ஆக ஆங்காங்கே கூட்டங்கள் நடக்கும், கருத்தரங்கங்கள் நடக்கும், சில இடங்களிலே ஊர்வலங்களும் நடக்கும். இது மாதிரி தான் அவங்க கலைஞருடைய புகழ் பாடுகிற வகையில் எல்லா வித நடவடிக்கைகளையும் செய்வோம்.
ஏன்னா ஜூன் நான்கு வந்து வாக்கு எண்ணிக்கை இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் கலைஞரோட இதுவும் வருது. ஸோ அந்த அடிப்படையில் கேட்குற இதுல
ரொம்ப இந்த வருஷம் கஷ்டம்தான். ஏன்னா அவர் பர்த்டே முதல் நாள் வந்து ரெண்டாவது நாள் ரிசல்ட் வருது. அது வந்துட்டோடனே எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் இருந்தாலும் அது அகில இந்திய அரசியலை ஒட்டியது, தலைவர் எங்கள் தமிழ்நாட்டை ஒட்டியது.
இன்னைக்கு பருவமழை வந்து தொடங்குற நிலையில் இருக்குது தமிழகத்தில். குறிப்பாக நம்ம பாலாத்துல ஒரு ரெண்டு இடத்துல தடுப்பணை கட்டிட்டு வராங்க. அது பணிகள் எப்போது நிறைவடையும்? அது சம்பந்தமாக ஆய்வு ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? தடுப்பணைகள் பருவமழை தொடங்குற நிலையில உங்களோட இதுல தான் வந்து இப்போ தடுப்பணைகள் கட்டிட்டு இருக்கிறோம் நம்ம பாலாத்துல. அந்த பணிகள்ல பருவமழைக்குள்ள நிறைவடைஞ்சிருமா? அது சம்பந்தமா ஏதாச்சும் ஆய்வு பண்ணியிருக்கீங்களா?
அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அந்த டைமுக்குள்ளே அவங்க ஒவ்வொருத்தருக்கு தனி தனி மாதம்னு கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே அவங்க முடிச்சிடுவாங்க. இந்த த தேர்தலில் மோடியினுடைய பேச்சுக்கள் எத்தனையோ அத்துமீறலுக்கு உட்பட்டது. ஒரு மாபெரும் பதவியை பத்து ஆண்டு காலத்துக்கு மேலாக வகித்தவர், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சராக இருந்தவர், அரசியலுடைய தேர்தல் கால சட்டத்திட்டங்களை நன்கு உணர்ந்தவர். அவரே தன்னிலை மறந்து சில நேரங்களில் அந்த எல்லைக்கோட்டை தாண்டி பேசியிருக்கிறார். கட்சிக்காரர்களும் பேசியிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் வித்தியாசம் உண்டு. மற்றவர்கள் சாதாரணமாக பேசினால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மாண்புமிகு பிரதமருடைய பேச்சு முக்கியத்துவம் பெறும். அதில் ஒன்றுதான் தேர்தல். இன்றைக்கு ஒன்றாம் தேதி தான் கடைசி தேர்தல் ஓட்டுப்பதிவு. அவர்களுக்கு இடத்துல தன்னுடைய ஒரு ஒரு விதமான மறைமுக இன்ஃப்ளூயன்ஸை ஏற்றக்கூடிய அளவுக்கு இவருடைய செய்கை இருக்கிறது என்பதால் தான் நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்களெல்லாம் அவருடைய செய்கையை குறை கூறியிருக்கிறார்கள் அல்லது தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் தன்னுடைய துத ரதக துதக பதாதிகளோடு மூன்று நாட்களுக்கு எந்த விதமான கப்பல் போக்குவரத்து அந்த பகுதியிலே இருக்கக்கூடாது, விமானங்கள் அங்கே பறக்கக்கூடாது, டூரிஸ்டுகள் வரக்கூடாது என்று ஒரு பெரிய தடை உத்தரவை போட்டு அந்த பகுதியினுடைய வியாபார ஸ்தலங்கள் ஸ்தம்பித்து போகிற நிலையாக்கி அங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதைத்தான் இது நல்லதல்ல என்பதால் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோம்.
அதே போல.
நான் அவர் நானும் சொன்னேன், இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. காரணம் தான் சொன்னேன், ஒரு பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்தவருக்கு, இருபது இருபத்தி மூணு நாலு காலத்துக்கு மேலாக சீஃப் மினிஸ்டராக இருந்தவருக்கு, அதுவும் காந்தி அந்த குஜராத்தை சார்ந்தவர் தான். அந்த அங்கே தான் காந்தி ஆசிரமம் இருக்கிறது. ஆக அந்த ஆசிரமத்தையாவது இவர் பார்த்துருக்க மாட்டாரா? காந்தி பற்றி தெரியாதா? ஆக அவர் குஜராத்து தான் என்பதும் ஒரு சாதாரண எங்கேயோ குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயியை கேட்டால் கூட சொல்லுவார்கள் காந்தியை பற்றி. ஆனால் படம் வந்த பிறகுதான் தெரியும் என்று சொல்லுவது காந்தி மீது எவ்வளவு வன்னெஞ்சம் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அவருடைய அடையாளம்தான் காந்தி அன்றைக்கு சுடப்பட்டது. காந்தி இன்றைக்கு நம்முடைய கவர்னர் கூட ஏதோ நாங்கள் அகில இந்திய தியாகிகளை நாங்கள் மறைத்து விட்டோம் என்று பாடத்திட்டத்தில் இருந்தார். மறைத்தது அவர்தான். ஒரு முறை ஒரு விழாவுக்கு எங்களை எல்லாம் அழைத்திருந்தார். நாங்கள் போயிருந்தோம் கவர்னர் மாளிகைக்கு. அப்பொழுது சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தியாகிகள் வரலாற்றை யார் யார் பாடுபட்டார் என்பதை ஒரு படம் காட்டினார். நான் உட்கார்ந்திருந்தேன், முதல்வர் உட்கார்ந்திருந்தார். பக்கத்திலே காந்தி பேரன் கோபாலகிருஷ்ணன் காந்தி அமர்ந்திருந்தார். நிறைய விசிட்டர்ஸ் அமர்ந்திருந்தார்கள். அந்த படம் போட்டு காட்டுகிற பொழுது சுதந்திரத்துக்கு பாடுபட்ட மகான்கள் என்று வருகிற பொழுது காந்தியும் நேருவையும் மறைத்துவிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேலிருந்து தான் படத்தை காண்பித்தார். ஆக நேருவையும் காந்தியும் அன்றைக்கு மறைத்தவர் இதே கவர்னர். அவருக்கு இதை பற்றியெல்லாம் சொல்வதற்கு யோகியத்தை இல்லை. ஆனால் அவரது போராட காலம் ஒரு எதிர்கட்சியில் உட்கார்ந்து பேசுவதைப் போல கவர்னரும் பேசியிருக்கிறார். அவரும் அரசியல் சட்ட மரபை மீறுகிறார் என்றுதான் பொருள். இந்த நிலை பொறுப்பில் இருப்பவர்கள் மீறுவார்களேயானால் நாட்டில் ஜனநாயகம் கேலிக்கூத்தாக மாறும். வேறு விதமான புரட்சிகள் உருவாகும் நாட்டில், கருத்து புரட்சி.
அதே போல முல்
இருக்கோம் நாங்கள், அது அவருக்கு ரிப்பேர்லாம் இருக்கணும், என்ன சமாச்சாரம்னு கண்டுபிடிச்சி அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். என்னன்னு தெரியல, நான் விசாரிக்கிறேன், விசாரிச்சு சொல்கிறேன்.
அதே போல புதிய அணை, அந்த சிலந்தி ஆற்றிலும் சரி முல்லை பெரியாறும் சரி, புதிய அணை கட்டுறதுக்காக kerala அரசு வந்து அறிக்கையை தயார் பண்ணி சமர்ப்பிச்சாங்க. மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் தடை விதித்தாலும் கூட அந்த கூட்டத்தை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் அந்த அறிக்கையை நாங்கள் வந்து மத்திய அரசுக்கு தாக்கல் பண்ணுவோம், அணை கட்டுவதில் முடிவா இருக்கிறோம்.
ஒன்றை வச்சுங்க பிரதர், தெளிவாக தெரிஞ்சுங்க. அவர் அறிக்கையை தாக்கல் பண்ணாலும் சரி, டிபிஆர் கொண்டு போய் தாக்கல் பண்ணாலும் சரி, எதை கொண்டு பார்த்தாலும் அவர்களால் இன்டர்ஸ்டேட் ரிவரில் நம்மை கேட்காமல் எந்த ஒரு செங்கல்லையும் எடுத்து வைக்க முடியாது, வைக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் திட்டவட்டமாக தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. ஆகையினால் இவர் ச அதாவது அந்த கண்காணிப்பு குழுவுக்கோ அல்லது காவேரி மேனேஜ்மெண்ட் போர்டுக்கோ அல்லது வந்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கோ அல்லது மத்திய சர்க்காருக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒப்புதல் இருக்கிறதா என்ற மெயின் கேள்வி கேட்பார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த ரிஜெக்ட் பண்ணுவார்களே தவிர அவர்கள் அது ரிஜெக்ட் பண்ண மாட்டார்கள். இவர்கள் வேண்டுமானால் அரசியலுக்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையை மதிக்காமல் நடப்பதைப் போல ஒன்று நடந்து காட்டலாம். ஆனால் அரசு குழுக்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சட்டத்தை ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட்டை மாற முடியாது. ஆகையினால் இது அரசியல். நானும் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இலாக்காவை பார்க்குறேன், கிட்டத்தட்ட நானும் பல மந்திரிகளை பார்க்குறேன். வர்றவங்கெல்லாம் ஒரு அந்த நேரத்தில் தேனாப்பா நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று சொல்கிறது. இந்த மாதிரி வீராவசனமெல்லாம் நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அந்த வயதும் கடந்துட்டேன். ஆனால் இப்போது நிலைமையும் எனக்கு புரியும். ஆகையினால் அதெல்லாம் காரணம். அதுக்கு அது பெங்களூர் ஆனாலும் சரி, கேரளாவானாலும் சரி, யாராக இருந்தாலும், முல்லை பெரியாரானாலும் சிலந்தியாரானாலும் மேகதாதுவானாலும் எந்த காரணத்தை கொண்டும் உச்ச நீதிமன்றத்தின் அனுமதியின்றி, அதாவது நம்முடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு செங்கல் எடுத்து வைப்பதற்கு முடியாது, முடியவே முடியாது. அதாவது ஒரிசா என்பது கலிங்கம். கலிங்கத்தை த ஒரிசாவை தமிழர்கள் ஆளாம ஆண்டிருக்கிறார்கள். அதானே நம்முடைய குலோத்துங்கன் படையெடுத்தான் கலிங்கத்து பரணி.
அதான கலிங்கத்தை பரணி பாடுறாங்க. கலிங்கத்தை ஒரிசான்றது கலிங்கம்.
ஆமாங்க.
அந்த கலிங்கத்தை நாம் வென்றிருக்கோம். கலிங்க கலிங்கத்து பரணி அன்றைக்கே பாடியிருக்கான் குலோத்துங்க மன்னன் மீது ஜெயங்கொண்டான். ஆகையினால ஒரிசா ஒரு காலத்தில் எங்ககிட்ட தான் இருந்தது. தமிழர்கள் ஆண்ட காலத்தில், சோழ மன்னர் காலத்தில் இருந்தது. ஏன் நாங்கள் இலங்கை வரையிலே தமிழ் இலங்கை வரையில படையெடுத்துருக்கிறோமே, இலங்கையில் நாங்கள் ஆட்சி நடத்திருக்கிறோம். இப்போ வர்ற காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியட்நாமிலேயும் நாம் ஆண்டதற்கான வரலாறுகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் தேவையில்லை அவருக்கு. என்ன ஒரு தமிழன் அங்கே வந்து ஒரு பதவியில் இருந்தான், இப்போ அங்கே இருக்கார் அவர் செல்வாக்கோட. எத்தனை பேர் நார்த் இந்தியாவில் இங்கே இருக்காங்க செல்வ செல்வாக்கோட ஆட்சி ஆட்சி செய்து வந்துட்டு இங்கேயே ரிட்டையர் ஆகிட்டு இங்கேயே வாழ்க்கை நடத்துகிறாங்க. ஆகையினால அந்த ஒரு பாண்டியன் இருப்பது அவ்வளவு இருக்காது. இந்த சாவி விவகாரம் என்னன்னு தெரியல. அது என்ன ஒரு மாதிரி சாவி ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்தாங்க, அது எங்கே எடுத்து வந்துட்டாங்க. அவ்வளோ நேரம் சொல்கிறதுக்கு ஒரு புது சாவி வாங்கியிருக்கலாம் திண்டுக்கல்லையே.
அதே போல மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க சார்.
ஆ
ஸோ நீங்க எதிர்கட்சியில் அமர்ந்திருந்தவங்க, ஜெயலலிதாவை பார்த்தவங்க, அவங்க எப்படி சார் இந்துத்துவ தலைவராக தான் செயல்பட்டாங்களா சார் ஜெயலலிதா?
நான் அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பலை சார், விட்டுருங்க அவர்.